புகழ் வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவா. மாறு பொறு காலனுக்கும் வானிலெழு மாமதிக்கும் வாரி துயில் ஆவதற்கும் வசையே சொல். மாறு பொறு காலனுக்கும் வானிலெழு மாமதிக்கும் வாரி துயில் ஆவதற்கும் வசையே சொல். மாயமட வார்த்தமக்கும் நாயர் குழல் ஊதிசைக்கும் வாயுமில வாடையிற்கும் மதனாலே. மாயமட வார்த்தமக்கும் நாயர் குழல் ஊதிசைக்கும் வாயுமில வாடையர்க்கும் மதனாலே. மாறு பொறு காலனுக்கும் வானிலெழு மாமதிக்கும் வாரி துயில் ஆவதற்கும் வசையே சொல். மாயமட வார்த்தமக்கும் நாயர் குழல் ஊதிசைக்கும் வாயுமில வாடையர்க்கு மதனாலே. வேறுபடு பாயலுக்கும் எனது பேதையைத்து வேறுபடு மேனி சற்றும் அழியாதே. வேறுபடு பாயலுக்கும் எனது பேதையைத்து வேறுபடு மேனி சற்றும் அழியாதே. வேடர் குல மாதினுக்கு வேலை கெட வேநடித்து மேவும் இரு பாதமுற்று வர வேணும். வேடர் குல மாதினுக்கு வேடை கெட வேநடித்து மேவும் இரு பாதமுற்று வர வேணும். வேறுபடு பாயலுக்குமே எனது பேதை எய்த்து வேறுபடு மேனி சற்றும் அழியாதே. வேடர் குல மாதினுக்கு வேடை கெட வேநடித்து மேவும் இரு பாதமுற்றும் வர வேணும். மேவும் இரு பாதமுற்று வர வேணும். ஆறுமிடை வாளரக்க நீரு பட வேலெடுத்த ஆறுமுகனே குரத்தி மணவாளா. ஆறுமிடை வாளரக்க நீரு பட வேலெடுத்த ஆறுமுகனே குரத்தி மணவாளா. ஆழியுல ஏழடக்கி வாசுகியை வாயடக்கி ஆளுமையில் ஏறி நிற்கும் நிலையோனே. ஆழியுல ஏழடக்கி வாசுகியை வாயடக்கி ஆளுமையில் ஏறி நிற்கும் இளையோனே. ஆறுமிடை வாளரக்கர் நீரு பட வேலெடுத்த ஆறுமுகனே குரத்தி மணவாள. ஆழியுல ஏழடக்கி வாசுகியை வாயடக்கி ஆளுமையில் ஏறி நிற்கும் இளையோனே.
ஆளுமையில் ஏறி நிற்கும் இளையோனே. சீறுபட மேரு வெற்பை நேருபட வேசினத்த சேவலவ நீபமொய்த்த திரள் தோளா. சீறுபட மேரு வெற்பை நீருபட வேசினத்த சேவலவ நீபமொய்த்த திரள் தோளா. சேருமடலால் மிகுத்த சூரர் கொடு போயடைத்த தேவர் சிறை மீளவிட்ட பெருமாளே. சேருமடலால் மிகுத்த சூரர் கொடு போயடைத்த தேவர் சிறை மீளவிட்ட பெருமாளே. சீறுபட மேருவற்பை நேருபட வேசினத்த சேவலவ நீபமொய்த்த திரள் தோளா. சேருமடலால் மிகுத்த சூரர் கொடு போயடைத்த தேவர் சிறை மீளவிட்ட பெருமாளே. தேவர் சிறை மீளவிட்ட பெருமாளே. தேவர் சிறை மீளவிட்ட பெருமாளே. ஓம் சரவணபவ.